ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தி வைத்தடி போற்றுகின்றேன். நல்லல்வோம் வல்வினைவோம் அன்னவற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் மேவும் கணபதியினை கைதொழுதக்கால் பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கழல்கள் போற்றி ஆழி மிசைகள் மதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி போற்றி. முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் செய்கரனே தற்பரனே நின்றால் சரணம். நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரை யானை பதம் பணிவாமாடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியை பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று விநாயகர் சது சதுர்த்தியை முன்னிட்டு பெரிய புராணத்திலிருந்து ஒரு சிறு கதையைச் சொல்லி இவ்வலையொலியை முடிக்க இருக்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எனக்கருள் புரிவாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, காமாட்சி தாயே போற்றி போற்றி போற்றி. திருநாளைப்போவார் என்ற தலைப்பில் ஒரு சிறு கதையைச் சொல்லி இவ்வலை ஒலியை முடிக்கவிருக்கின்றேன். சோழ நாட்டிலே மேற்கா நாடு என்றொரு பிரிவு. அந்த நாட்டிலே கொள்ளிட நதிக்கரையோரமாக அமர்ந்திருக்கிறது ஆதனூர் என்ற கிராமம். ஊருக்கு புறம்பே புலையகர் புலையகர் வசிக்கும் சேரி. அவர்கள் குலத்திலே உதித்தவர் நந்தனார் என்பவர். நந்தனார் சிவபெருமானிடம் பக்தி கொண்டவர். சிவ ஆலயங்களுக்கு உபயோகப்படும் பேரிகை என இந்த மேளம், நகரா முதலான வாத்தியங்களுக்கு தேவையான தோலும், வீணை, யாழ் முதலான வாத்தியங்களுக்கான எம்பெருமானுக்கு கோரோசனையும் கொண்டு போய் கொடுப்பார். எம்பெருமானுக்கு செய்யும் இந்த திருப்பணியில் அவர் கொஞ்சமும் ஊதியம் பெறுவதில்லை. எல்லாருக்கும் இந்த அவங்க அவருடைய தகப்பனார் இந்த ஆடு மாடு வெட்டி கறி விற்கிற வேலை அவருக்கு. ஆனால் அவர் இவருக்கு வந்து அதில் கிடைக்கிற தோலை எடுத்துன்னு போய் இந்த மேலே தாளம் அவங்களுக்கெல்லாம் கொடுத்து காசு வாங்க மாட்டார். ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துட்டு சந்தோஷப்படுவார். பகவானுக்கு தம்மால் சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்டதாக இருக்கட்டும் என்று சொல்லி மனம் மகிழ்வார். புலையர் குலத்திலே பிறந்தவர் ஆனதால் அவர் ஆலயத்துள் நுழைய, அந்த காலத்துலலாம் வந்து இந்த சேரியில் இருக்கிறவங்கெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க, கோயிலுக்குள்ளே விடுற பழக்கம் கிடையாது, நுழையதில்லை. கோபுர வாசல் நின்றவாறே சிரம் குவித்து மனத்தால் இறைவனை தரிசித்து தொழுவார். அப்போது வெளியில் இருந்தபடியாகவே கடவுளை கையெடுத்து கும்பிட்டு போவார். அப்போது அவர் கண்களில் இருந்து நீர் ஊற்றெடுத்து வழியும். தேகம் முழுவதும் உருகி கரைவது போல் அவர் பக்தியோடு ஈசனை தொழுவார். நம்மெல்லாம் வந்து க கண்ணு கடவுளை பார்க்கும், மனசு எங்கெங்கேயோ போகும். இங்கேருந்து சிங்கப்பூர் போவோம், இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போவோம், லண்டனுக்கு போவோம், எல்லாம் போவோம். அவர் வந்து எப்பவும் ஈசனையே நினச்சி நிற்பார், ஈசனையே தொழுவார். ஆலயத்துக்கு வேண்டிய தோல் முதலான பொருட்களை அவர் கொடுத்து வந்ததால் ஊரார் அவர் ஜீவனத்துக்கென சில நிலைகள் கொடுத்திருந்தனர். அதில் கிடைத்த வருமானத்தை நமது ஜீவனத்துக்கு போக எஞ்சியதை எம்பெருமான் திருப்பணிக்கே கொடுத்து விடுவார், செலவிட்டு வந்தார். நந்தனார் என்பவர். நந்தனார் இவ்வாறு பக்கத்திலுள்ள சிவத்தலங்களுக்கு சென்று அங்குள்ள ஆலயங்களுக்கு தோலும் நரம்பும் கொடுத்து வரும்போது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு மேற்கே இரண்டு மைலுள்ள திருப்புன்கூர் என்னும் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவலோகநாதரைக் கண்டு தரிசிக்க விருப்பம் கொண்டார். அவர் விருப்பம் விரைவிலேயே நிறைவேறியது. திருப்புன்கூர் ஆலயத்துக்கு வந்து சேர்ந்தார். கோபுர வாசலில் நின்று எம்பெருமானை தரிசிக்க முயன்றார். அவ்வூர் ஆலயத்திலுள்ள நந்தி சற்று பெரியனா பெரியதானது. ஆகவே இறைவனின் திருமேனியை தரிசிக்க முடியாது. அது மறைந்திரு அந்த நந்தி பகவான் மறைந்திருந்தது. நந்தனாரின் உள்ளம் ஏமாற்றத்தால் வேதனை அடைந்தது. ஐயனே, உன்னை கண்ணாரக் கண்டு மகிழாமென ஓடி வந்தேனே, என் எண்ணம் ஈடேறாமல் போய்விட்டதே என்று கண்ணீர் உகுந்தவராய் வேண்டினார். பக்தனின் உள்ளத்தை அறிந்த ஈசன் அவனை ஏமாற்றத்தோடு திரும்ப செல்ல அனுமதிக்கவில்லை. தம்மை கண்ணாரக் கண்டு மகிழட்டும் என அருளினார். எதிரே படுத்திருந்த நந்தியை பார்த்து தமது பக்தன் தரிசனம் செய்வதற்கு உதவும் வகையில் சற்று நகர்ந்திருக்குமாறு சொன்னார். நந்தியும் இறைவன் விருப்பப்படி வாயிலை விட்டு நகர்ந்து கொண்டது. நந்தனார் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தார். எம்பெருமானுடைய திருமேனியை தரிசித்து ஆனந்தம் அடைந்தார். பித்தனைப் போல் கூத்தாடினார். கண்கள் பக்தி வெள்ளத்தை சொரிந்தன. பலவாறாக போற்றி துதித்தார். தமக்கு அருள் செய்த இறைவனுக்கு திருப்பணி செய்ய விருப்பம் கொண்டார். சிவலோகநாதரின் ஆலயத்துக்கு அருகே ஒரு பள்ளம் இருப்பதைக் கண்டார் நந்தனார். அதை குளமாக்கினால் மிகவும் உபயோகமானதாக இருக்கும் என தோன்றியது. உடனே ஊரிலிருந்து ஆட்களை வரவழைத்து குளம் வெட்டும் பணியை ஆரம்பித்தார். விரைவிலேயே வேலை முடிந்தது. திருக்குளம் தயாராகிவிட்டது. நிறைந்த உள்ளத்தோடு இறைவனைத் தொழுது ஊர் திரும்பினார். இவ்வாறு சுற்று வட்டாரத்தில் உள்ள சிவனடியார்களுக்கு சென்று தம்மால் முடிந்த திருப்பணிகளை செய்து வந்த நந்தனாருக்கு ஓர் ஆசை உண்டாயிற்று. தில்லைக்குச் சென்று பொன்னம்பல வாணனை தரிசிக்க வேண்டும் என்பதே. அடியார்கள் எம்பெருமானின் திருக்கூத்து வைபவத்தை கூறும்போதெல்லாம் நந்தனார் ஆவலோடு அதை கேட்பார். தாமும் சிதம்பரம் சென்று நடராஜரை தரிசிக்க போவதாக கூறுவார். தில்லைக்கு போக வேண்டும் என்ற ஆவல் எழுந்ததும் தாமும் தில்லைக்கு போய் பகவானை தரிசிக்கப் போவதாக எல்லோரிடம் கூறிவிட்டார். ஆனால் அமைதியான சூழ்நிலையில் அதை யோசிக்கும் போதுதான் அவருக்கு அப்பிரயாணத்தில் உள்ள தடங்கல் தெரிய வந்தன. தில்லைக்கு அவர் போகலாம், ஒரு நாள் பிரயாணம்தான். ஆனால் மிக பெரியதாயிற்றே. உள்ளே சென்றால்தான் இறைவனின் திருத்தாண்டவ கோலத்தை தரிசிக்க முடியும். ஆலயத்துக்குள் அவர் எவ்வாறு செல்வார்? அதை நினைக்கும் போது அவருக்கு வேதனையாகத்தான் இருந்தது. அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. மனதுக்குள்ளாகவே குமைந்தார். எண்ணி எண்ணி வருந்தினார். நந்தனாரை பார்ப்பவர்கள் எல்லோரும் அவர் எப்போது சிதம்பரம் போகப் போகிறார் என்று கேட்கத் தொடங்கினர். அவருக்கு சிவபக்தியை அனைவரும் அவருடைய சிவபக்தியை அனைவரும் அறிவார்கள். தில்லைக்கு போகப் போவதாக நந்தனார் கூறியதிலிருந்து அவருடைய ஆவல் எவ்வளவு இருக்கும் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். அதனால்தான் அவரை பார்க்கும் போதெல்லாம் அவர் தில்லை பிரயாணத்தை பற்றி கேட்டனர். அவர்கள் கேள்விக்கு நந்தனார் என்ன பதில் அளிப்பார்?
உண்மை உண்மையைச் சொல்ல முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தத்தளித்தார். அவசரமாக கவனிக்க வேண்டிய காரியம் இருப்பதாகவும் அதனால் மறுநாளைக்குத்தான் போவதாகவும் கூறினார். அவர் குறிப்பிட்ட மறுநாள் அடுத்தடுத்து வந்து போயிற்று. ஆனால் அவர் தில்லைக்கு போகவில்லை. சிதம்பரம் சென்று ஆனந்த நடராஜரை தரிசிக்க தமக்கு வாய்ப்பில்லை என்பதை அவர் உணர்ந்திருந்தாலும் அவரை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை மட்டும் நந்தனார் விடவில்லை. நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன் என்று அவர் கூறி வந்தமையால் அனைவரும் திருநாளை போவார் என்றே அவரை அழைக்கத் தொடங்கினர். நந்தனாரின் உள்ளம் ஏமாற்றத்தை ஏற்க விரும்பவில்லை. ஏதேதோ சமாதானம் சொல்லியும் அது கேட்கவில்லை. நாளுக்கு நாள் தில்லைக்கு போக வேண்டிய ஆசை சுடர்விட்டு பிரகாசிக்கத் தொடங்கியது. ஒரு நாள் அவர் உறுதியோடு கிளம்பிவிட்டார். ஆலயத்துள் நுழையும் தகுதி அவருக்கு இல்லாவிட்டாலும் வானளாவி எழுந்து எம்பெருமானின் பெருமையை அறை கூவும் கோபுரங்களை தரிசித்து ஆலயத்தை வலம் வந்து வீழ்ந்து வணங்கி திரும்பவும் வேண்டும் என்ற முடிவோடு சிதம்பரத்துக்கு புறப்பட்டார். நகரின் எல்லையை அடைந்தபோது அவர் கொண்ட மகிழ்ச்சியை அளவிட முடியாது. எத்தனையோ நாட்களாக அவர் கண்டு வந்த கனவு அன்று நனவாகிவிட்டதே. தூரத்தே தெரிந்த உயரமான கோபுரங்களைக் கண்டு சிரமேற் கைகுவித்து ஆனந்த கூத்தாடினார். எல்லையை தாண்டி நகரினுள் நுழைந்த நந்தனார் வீதிகளில் தோறும் அந்தணர்களுடைய யாகசாலைகளையும் வேதம் அத்தியாயம் என்னும் பாடங் மாடங்களையும் கண்டார். அவற்றை நெருங்கவும் அஞ்சி நகர எல்லை வழியாகவே ஊரை வலம் வந்தார். அங்கிருந்தபடியே பகவானை ஆறு காலங்களிலும் தொழுது களிப்படைந்தார். இவ்வாறே தினமும் செய்து வந்தார். பக்தனை அந்நிலையில் விட்டு வைக்க விரும்பவில்லை கூத்தப்பெருமான். தம்மை தரிசிக்க விரும்பி ஊனும் எலும்பும் கரை பக்தியால் உருகும் பக்தனை தழுவி ஆனந்திக்க விரும்பினார். அன்றிரவு தில்லைவாழ் அந்தணர்களின் கனவில் தோன்றி தம் பக்தனின் வருகை பற்றி அறிவித்தார். ஊருக்கு தென்புறத்து எல்லையில் நம்முடைய பிரியமான பக்தன் ஆதனூர் புலையன் நந்தன் வந்திருக்கிறான். நம்மை தரிசிக்க எல்லை எல்லா பக்தியோடு காத்திருக்கிறான். நாமும் அவனை தரிசிக்க பிரியப்படுகிறோம். வேள்வி தீமூட்டி அவனை புனிதனாக்கி எம்மிடம் அழைத்து வாருங்கள் என்று தெரிவித்தார். நகர எல்லையில் தம் நினைவாகவே படுத்திருந்த நந்தனாரின் துக்கத்தில் தோன்றி, அப்பனே, நாளை நீ நம்மிடம் வருவாயாக. இந்த பிறவி நீங்க வேள்வி தீயிலே மூழ்கி எழுந்து வந்து எம்மைச் சேர் என்று அருளி மறைந்தார். துக்கம் கலைந்து எழுந்த நந்தனார் இறைவனுடைய திருவருளை எண்ணி எண்ணி ஆனந்த கண்ணீர் விட்டார். பொன்னம்பலநாதனை பலவாறு பாடிக்கொண்டார். பொழுது புலர்ந்தது. இறைவன் புலைச்சேரியில் பிறந்த பக்தனை ஆட்கொள்ள விழைந்தது பற்றி தில்லை அந்தணர்கள் பெரிதும் மகிழ்ந்தனர். ஈசனின் திரு அருள் பெற்ற அப்பெருமானை தாங்களும் தரிசித்து ஆனந்தமடைய விரும்பினார்கள். ஆலயம் சென்று நடராஜ பெருமானை வணங்கி அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக கூறி புறப்பட்டார்கள். வேத கோஷங்கள் விண்ணையட்ட மேலதாளங்களுடன் தில்லை வாழ் அந்தணர்கள் வருவதைக் கண்டதும் நந்தனாரின் உடல் புல்லரித்தது. இறைவனுக்கு எந்நேரமும் தொண்டு செய்யும் பாக்கியம் பெற்ற அவர்களை தூரத்தில் இருந்தபடியே கண்குளிர தரிசித்தார். தலையிலே சர்வாங்கமும் பட விழுந்து வணங்கினார். சர்வாங்கம்னா எல்லா எட்டு அங்கமும். பின்னர் எழுந்து அவர்களை பார்த்து தம் கண்கள் கன்னங்களிலிருந்து போட்டுக்கொண்டார். அவர்கள் ஏதோ முக்கிய காரியமாக யாரையோ எதிர்கொண்டு வரவேற்கச் செல்லுகிறார்கள் என எண்ணினார். அவர்கள் செல்லும் பாதையில் தாம் நிற்கக்கூடாது என பாதையை விட்டு விலகி ஒரு ஒதுக்குப்புறமாக மரத்தின் கீழ் போய் நின்றார் நந்தனார். அவர் நிற்கும் இடத்தைத்தான் நோக்கி அவர்கள் வந்தனர். நந்தனாருக்கு ஒன்றும் புரியவில்லை. மெய் சிலிர்த்தது. அந்தணர்கள் அருகில் நிற்கிறோமே என கூனி குறுகி நின்றார். தில்லைவாழ் அந்தணர்கள் அவரை நெருங்கியதும் தரையில் விழுந்து வணங்கினார். சுவாமி, அருகில் வரவேண்டும் என்று பிரார்த்தித்தனர். நந்தனாருக்கு வியப்பு தாங்கவில்லை. தாம் நின்றிருந்த மரத்தடியை விட்டு பாதைக்கு வந்தார். அவர்கள் மீண்டும் பாதங்களில் விழுந்து வணங்கினார். சுவாமி வரவேண்டும், தங்களை அழைத்து வருமாறு பெருமாள் திருவுள்ளம் செய்தார் என்றார். ஆண்டவன் அழைக்கிறானா என்று கேட்ட நந்தனார் தம்மையே மறந்து சிறிது நேரம் நின்றுவிட்டார். திருப்புன்கூரிலே சன்னதியில் இருந்த நந்தியை விலகச் செய்து தரிசனம் கொடுத்து பெருமாள் தில்லையிலே தமக்கு காட்சி தந்தருள அழைப்பதை கேட்டபோது அவர் மயிர்கால்கள் ஒவ்வொன்றிலும் பேரின்பச் சிலிர்ப்பு ஏற்பட்டது. எம்பெருமானை தியானித்தபடி நடந்தார். கூடவே வந்த அவர்கள் முதல் நாள் இரவு இறைவன் தங்களுக்கு கிட்ட கட்டளையையும் அவரை புனிதப்படுத்தி அழைத்துச் செல்ல தென்புறத்திலே திரு வாயிலுக்கு எதிரே வேள்வித்தீ தயாராக இருப்பதையும் அறிவித்தனர். ஈசனின் கருணையால் நந்தனாரின் நெஞ்சம் தழுதழுத்தது. இறைவா, எனக்கு அருள் புரிந்து விட்டாய், இதோ உன்னை காண ஓடி வருகிறேன் என்று சொல்லியபடி ஓட்டமாய் ஓடினார். ஆனந்த மேலிட்டால் கால் தடுமாறத் தரையிலே விழுந்தார். பாதியிலே உருண்டு புரண்டார். மறுபடியும் எழுந்து ஓடினார். தென்புறத் திருவாயிலில் பள்ளம் ஒன்று வெட்டி அதிலே திகுதிகுவென்று தீ எரிந்து கொண்டிருந்தது. வேதியரில் சிலர் அதன் அருகே அமர்ந்து வேத மந்திரங்களை ஓதி ஓமம் செய்து கொண்டிருந்தனர். இறைவனின் கட்டளைக்கிணங்க அவருடைய பக்தன் பக்தனை புனிதமாக்க வளர்க்கப்பட்ட தீயல்லவா சாதாரணமாக இருக்கலாம் இருக்கலாமா? நந்தனார் இரு கைகளையும் கூப்பி அம்பலவாணனின் ஆகாயமானவம் கோபுரங்களையும் நோக்கி வணங்கினார். எத்தனையோ நாட்களாக உன்னை தரிசிக்க வேண்டுமென்று துடித்து கொண்டிருந்த என்னை ஆட்கொள்ள இன்றுதான் உனக்கு கருணை வந்ததோ? இதோ வந்து கொண்டே இருக்கிறேன். அம்பலவாணா, ஆனந்த கூத்தா, அம்பலத்தாடும் பெருமானே என்று பலவாறாக கூறியவாய் ஆளுயரம் சுடர்விட்டு எரியும் தீக்குழியை மும்முறை வலம் வந்தார். இறைவா போற்றி, எம்பெருமானே போற்றி என்று இறைவனை போற்றி புகழ்ந்தபடி கொழுந்துவிட்டெரியும் செந்நாக்குகளுக்கிடையே குழியில் இறங்கினார். எங்கும் ஆஹா ஆஹா என்ற பரபரப்பு. வேத மந்திரங்கள் வான்மை முட்ட எட்டி எதிர்த்தனமாக மங்கள கோஷங்கள் எட்டு திக்குகளையும் அதிர வைத்தன. குழியிலே இறங்கி நந்தனார் கூப்பிய கரங்களுடன் எதிர்ப்புறம் கரையேறினார். விண்ணவர்கள் பலர் மலர் மாரி பெய்தனர். தேவ தும்பிதி முழங்கியது. தீக்குழியை விட்டு வெளிப்பட்ட நந்தனார் புதிய மனிதராக தோற்றம் கொண்டிருந்தார். தலையிலே ஜடாமுடி, நெற்றியிலே திருநீறு, கழுத்திலே ருத்ராட்ச மாலை, மார்பிலே வெள்ளி வே வேலேரெண்டு பூணூல். புலையராக தீயில் இறங்கியவர் புதிய முனிவராக வெளிப்பட்டார். தில்லை மூவாயிரத்தார் அவரை பணிந்து வணங்கினர். அவர் பாதங்களை கழுவி மலர் கொண்டு அர்ச்சித்து தொழுதனர். பின்னர் அவர்கள் அவரை ஆலயத்துக்குள் அழைத்துச் சென்றனர். பொன்னம்பலத்திலே ஆனந்த கூத்தாடும் எம்பெருமான் திருச்சன்னதிக்கு அவரை அழைத்து வந்தனர். சன்னிதானத்தில் நுழைந்த நந்தனார் தம் இரு கைகளையும் கூப்பி வணங்கியவராய், ஐயனே, இதோ வந்திருக்கிறேன் என்றார். அந்த அளவிலே ஐயனின் ஆனந்த கூத்திலே நந்தனார் ஐக்கியமாகிவிட்டார். கூடவே வந்த மூவாயிரத்தார் நந்தனாரை காணாது திகைத்தனர். எம்பெருமானோடு ஐக்கியமாகிவிட்டு அவரை பலவாறு போற்றி கொண்டாடினர். ஆன்மீக மெய்யன்பர்களே, நான் தெரிந்தோ தெரியாமலோ சில வார்த்தைகள் தடுமாறி இருந்தால் பொறுத்த மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது திருமூலர் திருமந்திரம் என்ற தலைப்பில் தினம் ஒரு திருமந்திரம் என்ற தலைப்பில் இப்போ ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லவிருக்கின்றேன். கால எல்லை கடந்தவன் மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என் அளந்தின்னும் நினைக்கிறார் ஈசனை. விண் அளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை, கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. மண் அளந்தான் மாவலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலம் கேட்டு ஈரடியால் விண்ணையும் மண்ணையும் அளந்து பின் மூன்றாவது அடிக்கு இடம் கேட்டு அவன் தலையில் அடி வைத்தவன் திருமால். மலரவன் தாமரை மலரில் இருக்கும் பிரமன். திருமாலும் பிரம்மனும் முதலானவனுக்கு தேவர்கள் எல்லாம் கூட ஈசன். இவனின் அளப்பரிய அருள் தன்மையை எண்ணி பார்த்து இவனை நினைக்கிறார்கள். இல்லை, விண்ணையும் மண்ணையும் வெளி அண்டங்களையும் கடந்து நிற்கும் கடவுள் இவனைப் போல் வேறு ஒருவர் இல்லை. இவன் கால எல்லை இடம் பொருள் எல்லாம் கடந்து இருப்பவன். எண் அளந்து எண்ணி பார்த்து கண் அளந்து இடம் இடம் பொருள் கடப்பானே என்று முடிக்கிறார். ஆன்மீக மெய்யன்றர்களே மெய்யன்பர்களே, தசமி திதியன்று தலையிலே எண்ணெய் தடவி குளித்தால் நாம் செய்த கர்மா கரையும் என்பது ஆன்றோர் வாக்கு. நானும் அதை செய்து பார்த்திருக்கின்றேன். எனக்கு படிப்படியாக பாரங்கள் குறைந்து நன்றாக இருக்கின்றேன். ஆகையால் நீங்களும் தசமி திதியன்று தலைமுழுகினால், எண்ணெய் தேய்த்து தலைமுழுகினால் நாம் செய்த கர்மாக்கள் குறையும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு.